உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய சேனலூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த புதிய சேனலினுடைய தொடக்கம் நல்லூரான் முன்றலிலிருந்து ஆரம்பிப்பது இன்னும் எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகின்றது. இந்த சேனலூடாக பல்வேறு விடயங்களை எதிர்வரும் காலங்களில் நீங்கள் பார்க்கலாம். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவத்தின் கொடியேற்ற நிகழ்வானது இன்று ஆரம்பமாக இருக்கின்றது. இன்று தொடக்கம் இனிவரும் 25 நாட்கள் ஒட்டுமொத்த இலங்கைக்குமே பெரும் கொண்டாட்டம். அதுவும் யாழ்ப்பாணத்துக்கு சொல்லி வேலையில்லை. ஏனென்றால் எல்லா மக்களும் ஒன்றிணைந்து கொண்டாடுகின்ற ஒரு கொண்டாட்டமாக நல்லூர் பெருந்திருவிழா காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்த கொடியேற்ற நிகழ்வுகள் இந்த ஆலய சூழலில் இடம்பெறும் முக்கியமான நிகழ்வுகளை நாங்கள் இந்த காணொலியாக பார்க்கலாம். யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அலங்காரக்கந்தன் என்று நாங்கள் எல்லோரும் அழைக்கக்கூடிய நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகின்றது. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோவிலுக்கு நேர் எதிரே காணப்படக்கூடிய பருத்தித்துறை வீதி. இந்த வீதியின் இரண்டு பந்தல்கள் காணப்படுகின்றது. அதற்கு அப்பால் பிரதான நுழைவாயில். இது கடந்த வருடத்திலிருந்து இப்படியான ஒரு வேலைப்பாடுடன் காணப்படுகின்றது. பக்தர்கள் இந்த கம்பி கூடுகளுக்கு இடையால் செல்லும்போது அங்கே மணிகள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. அவற்றையும் அவர்கள் தட்டிவிட்டு செல்வார்கள். இப்பொழுது நேரம் கிட்டத்தட்ட கொடியேற்ற நேரத்தை நெருங்குகின்றது. ஏனென்றால் 10 மணிக்கு கொடியேற்றம். ஏறக்குறைய இப்பொழுது 9:45 அளவு இருக்கின்றது. எனவே பக்தர்கள் அதிகளவில் உட்புறம் காணப்படுகின்றார்கள். வெளியில் இருக்கும் பக்தர்களை விட உள்ளுக்கு நேரடியாக இந்த கொடியேற்றத்தை பார்க்கக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது.
கருட காந்தர்வ கிண்ணர கிம்புருஷ போத பிரேமர ஜங்கமா பூலோக புவர்லோ அதள விதல நிதல சுதல தளாதல ரசாதல மகாதல பாதாள லோககணாः அனந்த வாசுகி தட்சக மந்தர நிஷத கைலாச ரத்னகூட சித்திரகூட யோககூட ஸ்ரீசைல மலைய மால்யவாருணாச்சல கந்தமாதன.
இன்று ஒரு வேலை நாள், செவ்வாய்க்கிழமை. அப்படி இருந்தும் கொடியேற்றத்தை பார்ப்பதற்காக பலரும் வந்திருக்கின்றார்கள். அதிகளவில் இப்பொழுது சீசன் என்று நாங்கள் எல்லோரும் சொல்வோம். வெளிநாடுகளிலிருந்து அதிகளவில் எம்மவர்கள் மீண்டும் நாட்டுக்கு வரும் காலப்பகுதி. எனவே பல எம்மவர்களையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. புலம்பெயர்ந்து சென்று மீண்டும் தாயகம் திரும்பி இருக்கக்கூடியவர்கள்.
சர்வகண்டகிரகாதி நவகோடி தானவ குருநாதனாய நவகோடி தானவ சாகினி காகினி ராகினி தாம்பினி கங்க பூத கந்த பைரவி பூம் பூம் துஷ்ட பைரவ சகிதாரி பூத பிரேத பிசாஜ பிரம்மராட்சச துஷ்டகிரகான் பந்தய பந்தய சண்முக.
तिरोभवानुग्रह कारणस्य भगवतः अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायकः अखिलचराचर जगत्पञ्चकृत्यादि कारणस्य।
அலங்கார நல்லூர திரையத்ரிம்சத்கோடி தேவதானந்த பிரபோ அலங்கார நல்லூர நித்யானந்த பிரபோ அலங்கார நல்லூர சதானந்த பிரபோ அலங்கார நல்லூர சச்சிதானந்தமய பிரபோ அலங்கார நல்லூர விசப்ப லோகாதிபதே அலங்கார நல்லூர சிவசுவாமி பிரபோ அலங்கார நல்லூர கணசுவாமி பிரபோ அலங்கார நல்லூர சர்வசுவாமி பிரபோ அலங்கார நல்லூர நல்லூர் கந்தசுவாமி துவஜாரோகண சுபமுகூர்த்தோஸ்து.
ஓம் முருகா. நல்லூரானுடைய கொடியேற்றம் வெகு சிறப்பாக இடம்பெற்றிருக்கின்றது. இன்று கொடியேற்றத்தை தொடர்ந்து
இன்று பகல் சுவாமி உள் வீதி உலா வந்தது. மாலை வெளி வீதி உலா வர இருக்கின்றது. இன்றைய முதல் நாள் என்பதனால் கடைகள் ஓரளவு குறைவாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருந்தும் சில சில கடைகள் ஆலய சூழலில் போடப்பட்டிருக்கின்றது. இனித்தான் இன்று முதல் 25 நாட்கள் களை கட்டப் போகின்றது நல்லூர். முக்கிய திருவிழாக்கள் தொடர்பிலான காணொளிகளை என்னுடைய யூடியூப் சேனலூடாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.